வணக்கம், நான் krishnaraaj. பொதுவாக அண்டார்டிகா அப்படிங்கிறது நம்மளுடைய சவுத் போல் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப பனி படர்ந்த ஒரு பகுதி. அங்கே வந்து எல்லா நாடுகளுமே அங்கே ஒரு கேம்ப் பண்ணி அங்கே ரிசர்ச்சில் இறங்கியிருக்காங்க. இந்தியா உட்பட வளர்ந்த நாடுகள், வளரும் நாடுகள் அண்ட் இன்னும் கூட வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய நாடுகளும் அங்கே ஒரு கேம்ப் பண்ணி ரிசர்ச்சஸில் இறங்குறாங்கன்றது நமக்கு தெரியுது. ஆனால் elite or the Illuminatis or the கான்ஸ்பிரசிஸை உருவாக்கக்கூடிய நபர்கள் இவங்களுக்கும் அண்டார்டிகாவுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுமா? வந்துட்டார் அடுத்த ஒரு ரூமரை கிளப்புறதுக்கு, இல்லை அடுத்த ஒரு நம்ப முடியாத ஒரு விஷயத்தை கிளம்புறதுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா, நானும் இதை பற்றி யோசிக்கும்போது படிக்கும்போது ஃபஸ்ட்டு அப்படி தான் நான் நினச்சேன். ஆனால் அதில் ஒரு விஷயம் கொஞ்சம் ஒரு கான்ட்ரடிக்ஷனாக இருந்தது. அதை பற்றி நான் ஒரு சின்ன ஒரு இன்சைட் தான் நான் கொடுக்க போகிறேன். நமக்கு தெரியும், 2019 கடைசி பகுதியில் ஒரு வைரஸ் உருவாக்கப்படுது. அந்த வைரஸ் சைனா மூலமாக உலகம் ஃபுல்லாக பரவிச்சுன்னு நம்ப வைக்கப்படுது. அது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் அது உருவாக்கப்பட்ட வைரஸ் தான். வூஹான் அப்படிங்கிற நகரத்தில் அது உருவாக்கப்பட்ட ஒரு கிருமி தாங்கிறது இன்றைக்கி நிறைய பேர் சொல்லி கிளைம் பண்ணி கூட இருக்காங்க. ஆமாம், இது உண்மை தான் அப்படிங்கிற மாதிரி. அந்த வைரஸ் நம்மளெல்லாம் என்ன பண்ணுச்சு, ஆட்டி படைச்சது. நம்மளுடைய குடும்பங்களில் கூட பல பேரை நம்ம இழந்திருக்கலாம். தடுப்பூசிங்கிற பேரில் தடுப்பூசி போட்டு பல பேர், செலிபிரிட்டிஸ் உட்பட பல பேர் இறந்தாங்கங்கிறது நமக்கு தெரியும். டீபாப்புலேஷன் அஜெண்டாவை செயல்படுத்துறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா கோவிட்டை கொண்டு வந்தாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது மாதிரி இந்த elite or conspiracy theory or இந்த இலுமினாட்டிஸ் அப்படிங்கிறது ஒரு பழைய வார்த்தை. அந்த ராக்கஃபில்லர் உட்பட ஒரு 13 குடும்பங்கள், நான் பல முறை நானும் பேசிட்டேன், பல பேர் பேசி பேசி நீங்கள் கேட்டு அலுத்து போயிருப்பீங்க. அந்த ஒரு சிறிய வர்த்தக கூட்டம் உலகையே கண்காணிக்கக்கூடிய, இல்லை உலகையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு கூட்டம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இவங்க வந்து பல சீக்ரெட் மிஷன்ஸ் பண்ணுறாங்க, ஸ்பேஸ்லேயும் சரி, அண்டர் வாட்டர்லேயும் சரி. இன்னும் சொல்லப்போனால் பூமியினுடைய இந்த சர்ஃபேஸுக்கு அடியில் சில சீக்ரெட் பேசஸ்லாம் இருக்குது அப்படின்லாம் பல பேர் சொல்லிட்டு வராங்க. அப்படி ஒரு விஷயம் அண்டார்டிகாவில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பல முறை பல பேர் பேசியிருக்காங்க. நம்ம சேனலையும் நாம் வந்து எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸுடைய தடங்கள், அவங்களுடைய எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ் ஒருவேளை பூமிக்கு வந்தால் ரொம்ப ரிமோட்டான லொக்கேஷன்ஸை சூஸ் பண்ணுறதுக்கான காரணம் அவங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸ் தெரியக்கூடாது அப்படிங்கிறத ஒரு வெப்பனை, ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதும், அண்டார்டிகாவில் சில பிரமிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நம்மளும் பேசியிருக்கோம். ஆனால் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, ரெண்டு ஐலாண்ட்ஸ் இருக்குது. அந்த ரெண்டு ஐலாண்ட்ஸுடைய பெயர்கள். ஸோ எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ் மட்டும் இல்லை, நிறைய கான்ஸ்பிரசிஸ் இருக்குது. பொலிட்டிக்கலாகவும் இருக்குது, ஹிஸ்டாரிக்கலாகவும் இருக்குது, சயின்ஸ் ரிலேட்டடாகவும் இருக்குது. ஆனால் 2019 ஆர் 20க்கு அப்புறம் நமக்கு தெரிய வந்த சில வார்த்தைகள் பல வருடங்களுக்கு முன்னாடியே அண்டார்டிகாவில் ஒரு ஆளில்லாத ஒரு ரெண்டு தீவுகளுக்கு பெயர்களாக வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுமா? எஸ். நமக்கு தெரியும், கோவிட், கொரோனா, கோவிடுங்கிறது கொரோனா வைரஸ் இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ், அந்த டிசீஸ்னுடைய பேர். கொரோனா அப்படிங்கிறது அந்த வைரஸ்னுடைய பேர். உருமாற்றம் அடையக்கூடியதுங்கிறது அந்த வைரஸ்னுடைய அந்த பேருக்கான அர்த்தம். ஸோ கொரோனல் ஐலாண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது இந்த அண்டார்டிகாவுடைய வடகிழக்கு பகுதின்னு நினைக்கிறேன். சரியாக சொல்லணும்னா நான் பிக்சர் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் தப்பாக சொல்லியிருந்தா கூட இந்த பிக்சரில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஒமைக்ரான் ஐலாண்ட்ஸ் நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், நிறைய இந்த கோவிட் வந்தப்போ அந்த வேரியன்ட்ஸ் நிறைய வந்தது. வேரியன்ஸுங்கும் போது அதுலேயே அடுத்தடுத்த அப்கிரேடட் வேர்ஷன். ஏன் அப்கிரேடுங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன்? மியூட்டேட்டட் வேர்ஷன் தானே டாக்டர்ஸும் சயின்டிஸ்ட்டும் சொல்கிறாங்க. ஏன் அப்கிரேடுன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, இப்போ ஒரு மேன்மேடு சாஃப்ட்வேர் இருக்குது, இப்போ மொபைல் யூஸ் பண்ணுறேன், மொபைலில் வந்து ஓஎஸில் ஒவ்வொரு அப்பப்போ நம்ம அப்டேட் கொடுக்குறோம், ஏன்னா it's manmade. அந்த மாதிரி இந்த வைரஸும் ஒரு மேன்மேடுங்கிறதுனால அந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். ஸோ அப்கிரேடட், இப்போ ஆல்ஃபா, பீட்டா அண்ட் டெல்டா இப்படி தான் அதனுடைய வேர்ஷன்ஸ் இருந்தது. முதல்ல கோவிட்னு சொன்னாங்க, அப்புறம் ஒமிக்ரான் அப்படிங்கிற ஒரு ரொம்ப கில்லர் வைரஸ் மாதிரி, ரொம்ப ஒரு கோவிடுங்கிறது ஒரு லைட்டாக த்ரோட்டை இன்ஃபெக்ட் பண்ணக்கூடிய இல்லை ஒரு அப்பர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷனை மட்டும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வைரஸாக பார்க்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் வேவ்லாம் ரொம்ப தீவிரமடைகிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன். அது ஆட்களை கொல்லும் வகையில் இன்னும் கொஞ்சம் அதில் ஒரு டெத் எலமெண்ட்ஸ் ஆர் ஒரு லைஃப் த்ரெட்டனிங் எலமெண்ட்ஸ் ஆட் பண்ணப்பட்டு ஒமேக்ரானாக இது இம்ப்ரூவ் ஆணுச்சுன்னு சொல்லப்பட்டாலும் மீடியாவில், இந்த இதே எலைட் கண்ட்ரோல்டு மீடியாவால், வேர்ல்டு மீடியா, இன்டர்நேஷ்னல் மீடியாவில் சொல்லப்பட்டாலும் அது மேன்மேடு தான். இம்ப்ரூவ்டுங்கிறத விட அதை ஃபஸ்ட்டு ஒரு வைரஸ் ரிலீஸ் பண்ணாங்க, அது பெருசாக உயிர் சேதங்களை ஏற்படுத்தலை. அப்போது இன்னும் கொஞ்சம் தீவிரமாக அந்த நோயை வந்து மனிதர்களை கொல்லக்கூடிய ஆட்கொல்லி நோயாக மாற்றுறதுக்காக அதில் ஒமேக்ரானுங்கிற ஒரு வேரியண்ட்டை கொண்டு வராங்க. சரிப்பா, இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் நீ புதுசாக சொல்கிற, 3 வருஷம் கழிச்சு வந்து என்ன இப்போ புதுசாக சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் புதுசுங்கிறது இந்த ஃபேக்ட்லாம் கிடையாது, இந்த அரசியல்லாம் கிடையாது. ஆனால் இந்த பெயர்கள் இருக்குல்ல, கொரோனா, ஒமேக்ரான், இது எலைட்டுகளுக்கு சொந்தமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சர்ச்சையில் இருக்கக்கூடிய சில ஐலாண்ட்ஸுக்கு பெயர்களாக வைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நேற்று இல்லை, 60ஸ்லேயும் 70ஸ்லேயும் எங்கேயோ ஒரு விஷயம் ஒரு இடிக்கிற மாதிரியே இருக்குது இல்லையா? ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஆள் இல்லாத தென் துருவ பகுதியை சார்ந்த ஒரு தீவுக்கு ஒமைக்ரான் ஐலாண்டுனும் கொரோனல் ஐலாண்டுனும் பேர் வைக்கிறாங்க. அதே பெயரை இன்னைக்கு வரக்கூடிய ஒரு வைரஸ்க்கு வைக்கிறாங்கன்றது இது வந்து பொதுவாக நம்ம சேனலில் சயின்டிஃபிக் பேராமீட்டர்ஸ்க்காக மட்டும், சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸ், informative விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுறவங்கள பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் வியர்டாக இருக்கலாம். ஏன்னா நீங்களும் கடைசியில் இந்த மாதிரி பேசுகிறீங்கன்னு எல்லாத்தையுமே கொஷின் பண்ண வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். கொஷின் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பகுத்தறிவு கொண்ட எல்லாருமே செய்ய வேண்டிய ஒரு விஷயம்.